வணக்கம். ஜோதிடத்தில் இன்னைக்கு நாம குரு பகவான் லக்னம் முதல் 12 இடங்களில் தனித்து நிற்கும் பலன் என்ன அப்படிங்கிறது ஒரு பார்வை, ஒரு அலசல் அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு ஷார்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வீடியோவில் நிறையா விஷயங்கள் நம்ம சொல்ல முடியாது. இருந்தாலும் முடிந்த அளவுக்கு இந்த காணொலியில் நாம் எல்லாமே கவர் பண்ணலாம். இப்போ ஜாதகத்தில் முதல் பாவம் அப்படிங்கிறது லக்ன பாவம், அதாவது சிந்தனை, தலை, மூளை. அப்போது லக்னத்தில் குரு இருப்பது மிக சிறப்புங்க. அதாவது ஒன்றாம் பாவம் லக்னத்தில் குரு நின்றால் திக்பலம் அப்படின்னு சொல்கிறாங்க. புதன் அங்கே இருந்தாலும் திக்பலம் தான். திக்பலம் அப்படிங்கிறது இந்த ஷட் பலத்தில் வந்து பொசிஷனல் ஸ்ட்ரென்த் அப்படிம்பாங்க. அதே வந்து டைரக்ஷனல் ஸ்ட்ரென்த் அப்படி ரெண்டு இருக்குது. திக்பலம், திக்கு பலம், ட்ரிக் பலம் அப்படின்னு இருக்குது. இதில் எந்த பலம் அப்படிங்கிறது, ஏன்னா வந்து ஜோதிடம் வந்து ரொம்ப வாஸ்ட்டுங்க. கற்றுக்கிறது வந்து ரொம்ப கொஞ்சம் வந்து டைம் எடுக்கும். மற்ற சப்ஜெக்டை காட்டிலும் இது கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் வந்து இதுக்கு நிறைய டெர்மினாலஜி இருக்குது, நிறைய விஷயங்கள், நுணுக்கமான விஷயங்கள் உண்டு. அதனால் நீங்கள் இந்த காணொலி பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜோதிட ஆர்வலராக இருக்குங்க. ஜோதிட கற்றுக்கிறதுல ரொம்ப வந்து ஆர்வம் மிகுதியாக இருக்கக்கூடிய நபராக தான் இருப்பீங்க. அப்போது இதை பற்றிலாம் நீங்கள் கொஞ்சம் படிங்க. திக்பலா அப்படின்னு இருக்கும், ஆங்கிலத்தில் ட்ரிக் பலா அப்படின்னு இருக்கும். ரெண்டு கொடுத்துருக்கோம். அதில் எந்த பலம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி கமெண்ட்டில் போடுங்க. ஸோ இப்போ ஜாதகத்தில் லக்னத்தில் குரு இருக்குது அப்படின்னாவே 100 வகையான தோஷங்கள் அந்த ஜாதகருக்கு கிடையாது அப்படின்னு ஜோதிட நூல்கள் சொல்லப்படுதுங்க. அதாவது வேறு ஏதாவது தோஷங்கள் இருக்குன்னு வைங்க ஜாதகத்தில், புத்திர தோஷம், இல்லை வந்து குஜதோஷம், அந்த தோஷம் நிறைய இருக்குது இல்லைங்களா? அந்த தோஷ யோகங்கள், தோஷத்தையும் ஜாதகத்தில் யோகம்னு சொல்லுவாங்க. ஏன்னா யோகங்கிறது அது தமிழ் யோக மீனிங் கிடையாதுங்க. யோகம் அப்படின்னா 2-3 கிரகங்களின் சேர்க்கைக்கான பலன்கள் அதுதான். அப்போது லக்னத்தில் குரு இருந்தாவே கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். காட்ஸ் பிளெஸிங் அங்கே இயற்கையாகவே இருக்குது. ரெண்டாவது, லக்னத்தில் குரு இருந்தால் நல்ல சிந்தனை, அந்த சிந்தனை தான் மெயினுங்க. ஒருவருக்கு வந்து என்ன கெடுதல் அதிகமாக நினைக்கிறாரா இல்லை வக்கர புத்தியில் நினைக்கிறாரா அப்படிங்கிறது நிறையா பேர்த்துக்கு அந்த டவுட் இருக்கும். இதில் வந்து நிறைய பேர் குரு வக்கரத்தில் இருக்குது அப்படின்னா வக்கர புத்தி இது வந்துருமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம்லாம் இருக்கும். இந்த ஜோதிடம் புதிதாக கற்றுக்கொள்ளும் போது நிறைய இந்த மாதிரி சின்ன சின்ன டவுட்ஸ் வரும். இப்போ வக்ரகதியில் இருக்குது அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வக்ர வீடியோ, கிரகங்களுடைய வீடியோ போட்டிருக்கோம். பவர் கம்மியாக இருக்கும். இப்போ பேட்ரி வந்து 100% இருக்கிறதுக்கும் 50% இருக்கிறதுக்கும் நம்ம எப்படி அது செயல்படும் அது மாதிரி தான். அப்போ இப்போ 100% வேலை செய்ய இடத்தில் 50% தான் அவருடைய பலன்களை அவர் வெளிப்படுத்துவார். இதுதான் அது வக்ரகதி மீனிங். சுப கிரகங்களுக்கு குரு, சுக்கிரன், புதன்லாம் வக்ரகதியில் இருந்ததுன்னா இப்படி தான். அதே சனி செவ்வாய் வக்ரகதியில் இருக்குது அப்படின்னா பவர் அதிகமாகும். 100% பொட்டன்ஷியல் இருக்குன்னா 200% வேலை செய்யும். இதே வந்து ராகு கேது அவங்க ஆன்டி ஜோடியாக் தான், எப்பவுமே வந்து வக்ரகதியில் தான் சுற்றுவாங்க. சூரியன் சந்திரனுக்கு வக்ரகதி கிடையாது, ஃபார்வர்டு தான். அப்போது இதில் வந்து இந்த குரு பகவான் நல்ல சிந்தனை, சாத்வீக கிரகம், சாத்வீக சிந்தனைகள், எப்பவுமே வந்து அடுத்தவருக்கு உதவி செய்யக்கூடிய பண்பு, நல்ல ஒரு பொறுப்பான குணம், இது எல்லாமே இந்த குரு பகவான் தருவார். இந்த மெயினாக வந்து அறிவுத்திறன், அறிவு, மூளை, சிந்தனையெல்லாம் நல்லபடியாக செயல்படும் இந்த லக்னத்தில் குரு இருக்குது அப்படின்னா. அடுத்ததாக இரண்டாம் இடத்தில் குரு. இரண்டாம் இடங்கிறது வருவாய் ஸ்தானம். மெயினாக வந்து இது வாக்குஸ்தானம்னு இதுக்கு பேர். அப்போது வாக்கு ஜோதிடங்கிறதே ஒரு வாக்கு கலை தான். அப்போ வாக்கு வன்மை, வாக்கு தவற மாட்டாங்க, சொன்னதை செய்யக்கூடிய நிறைவேற்றக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. ஜோதிடம் டிப்ளமேட்டாலாம் போவாங்க. இந்த அம்பாசிடர்ஸு, IFS, இந்த ஃபாரின் சர்வீஸ்லாம் இருக்கிறவங்க, கான்சுலேட்டில் வேலை செய்கிறவங்க, மற்றவர்களிடம் இந்த நெகோசியேஷன் பேச்சுவார்த்தைகளுக்கு போகிறவங்க, இது எல்லாமே வந்து இந்த இரண்டாம் வீடு வாக்குஸ்தானத்தில் குரு இருக்கிறவங்க அந்த பேச்சை வந்து கிறிஸ்பாக பேசுவாங்க, கரெக்டாக பேசுவாங்க, நேர்மையாக பேசக்கூடிய தன்மை இருக்கும். இப்போ சில பேர் கேட்கலாம், சார் எனக்கு தெரிந்து என்னுடைய நண்பருக்கு ரெண்டில் குரு இருக்குது, ஆனால் அவரெலாம் அப்படி இல்லையே அப்படின்னா, இது வந்து நம்ம இப்போ நோட் பண்ணணும். தனித்த குருவுக்கு மட்டும்தான் இந்த பலன், புரியுதுங்களா? தனித்த குரு. அதே மாதிரி குரு வந்து ஜாதகத்தில் இந்த ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், அதாவது சுக்கிரனுடைய வீடுகள் மற்றும் புதனுடைய வீடுகளில் இருந்தால் அந்த அளவுக்கு அவர்னால ஃபுல் பொட்டன்ஷியலில் செயல்பட முடியாது. ஏன்னா அதெல்லாம் பகை ஸ்தானங்கள் இந்த இடங்கள். இதில் எந்த பாவமாக இருந்தாலும் சரி, இப்போ லக்னம் ரிஷப லக்னத்தில் குரு இருக்கார் அப்படின்னா அந்த அறிவுத்திறன் அந்த இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்கும், ஃபுல் பலனில் இருக்காது. அதே மாதிரி அந்த தோஷங்கள் போகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா டவுட்டு தான், அது நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸில் தான் பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி அமைப்பில் இருந்தாலும் இந்த பலன்கள் வராது. அதே மாதிரி குருவுடன் வேறு ஏதாவது கிரகங்கள் சேர்ந்தாலும் அந்த பலன்கள் மாறுபடும். எப்பவுமே வந்து ஒரு வாட்டர் தண்ணி இருக்குன்னா தண்ணி அது பாட்டுக்கு இருக்கும். இந்த தண்ணிக்குள்ளே சர்க்கரையை போட்டிங்கன்னா இனிப்பு தண்ணியாக இருக்கும், சால்ட்டு உப்பை போட்டிங்கன்னா உப்பு தண்ணியாக மாறிடும். அதே மாதிரி தான் குருவுடன் வேறு கிரகங்கள் சேர்க்கை பெற்றிருந்தாலோ அல்லது வேறு கிரகங்கள் பார்த்தாலோ அதன் தன்மை மாறுபடும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் செயல்படும். அதை வந்து ஜோதிடர்கள் தான் புரிந்து கொள்ள முடியும். ஜோதிடம் படித்தவர்கள், ஆராய்ச்சி செய்தவர்கள் தான் புரிந்து கொள்ள முடியும். புக்கில் வந்து குருவுடன் சந்திரன் சேர்ந்து குருச்சந்திர யோகம் சூப்பர், ஆஹா ஓஹோ அப்படின்னு எடுப்பதை விட அந்த குருச்சந்திர யோகம் உண்மையிலேயே வேலை செய்யுதா அப்படின்னு ஜாதகத்தில் நாம் பார்க்கணும். ஒவ்வொரு இண்டிவிஜுவல் ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி வேலை செய்யும் அவர்களுடைய கர்ம வினையின்படி. ஸோ அதெல்லாம் கண்டுபிடிக்கிறது தான் ஜோதிடருடைய வேலை. சில கொஷின்ஸ் கேட்டு முன்னாடி நடந்த தசாபுத்திகளுடைய முன்னாடியே அவங்களுக்கு சந்திர தசையில் குரு புத்தி, குரு தசையில் சந்திர புத்திலாம் நடந்ததுன்னா அது எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்குன்னு கேட்டுட்டு நம்ம பலன் சொல்லலாம். அடுத்து அதே அமைப்பில் வந்தது அப்படின்னா. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குங்க. இப்போது ரெண்டாம் இடங்கிறது வருவாய், வாக்குவன்மை, இதெல்லாமே நல்லாயிருக்கும். நல்ல பேச்சாளர், பேச்சு திறமை, ஆன்மீக சொற்பொழிவு, நல்ல ஆலோசனை வழங்குவது, ஆலோசனை தரும்படியாக பெர்சுவேஷன், நல்ல ஒரு முட்டாளையும் கூட நல்லா அவருக்கு புரிய வைக்கும்படியான வாக்குவன்மையை தரக்கூடிய அளவுக்கு இந்த ரெண்டில் குரு இருக்குது, ரெண்டாம் இடத்தில் குரு இருக்குன்னா தரும். அதே மாதிரி இன்கம் ஸ்தானமும் அதுதான், குடும்பஸ்தானமும் அதுதான். அப்போ குடும்ப மேன்மை, குடும்ப நபர்கள் உடைய ஒழுக்கம், அதே மாதிரி அவங்க எல்லாருமே இந்த ஜாதகருக்கு நட்பு பாராட்டுவாங்க, நல்ல நிலையில் இருப்பாங்க. இதுதான் வந்து இந்த ரெண்டாம் இடத்தில் குருவுடைய பலன். மூன்றாம் இடத்தில் இளைய சகோதர பாவத்தில் இருந்ததுன்னா இளைய சகோதரருக்கு நல்லா இருக்கும், அவர் நல்லா இருப்பார். இளைய சகோதரரோ இளைய சகோதரியோ இருந்தாங்க அப்படின்னா நல்லா இருப்பாங்க. அதே சமயம் பொதுவாக மூன்றாம் பாகம் சகோதர பாவம். அப்போ சகோதரர்கள் நல்லா இருப்பாங்க, மூத்தவங்களாக இருந்தாலும் சரி இளைய சகோதரர் அப்படின்னாவே நல்லா இருப்பாங்க. ரெண்டாவது ஜாதகருக்கு இந்த மூன்றாம் இட குரு வந்து சரி இருக்காதுங்க. ஜாதகருக்கு வந்து மூன்றாம் இட குரு வந்து மரணகாரக ஸ்தானத்தில் குரு. இது ஜெகநாத ஹோரா சாஃப்ட்வேரில் போட்டிங்கன்னா வரும், MKS மரணகாரக ஸ்தானம் அப்படின்னே பேர் அதுக்கு. இது ஒரு மறைவு ஸ்தானம், உபஜயஸ்தானம், மூன்றாம் பாவம். அப்போ மூணில் வந்து குரு இருந்துன்னா அந்தளவுக்கு செயல்பாடு கம்மியாக இருக்கும். ரெண்டாவது தசாபுத்திகள் காலகட்டத்தில் மரணத்துக்கு ஒப்பான விஷயங்கள் நடக்கலாம். ஏதாவது ஆக்சிடெண்ட்டோ இல்லை வந்து ஏதாவது அடிபடுறது, சர்ஜரி, இந்த மாதிரி விஷயங்களை தரக்கூடும் இந்த மூன்றாம் இடத்து குரு. அதே மாதிரி இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரிஷபம், மிதுனம், கன்னி மற்றும் துலாமில் சரியாக செயல்பட மாட்டார். இப்போ இன்னொரு கேள்வி இருக்குது, சார் குரு வந்து மகரத்தில் நீச்சமாவார், மகர ராசியில் சனியோடைய வீட்டில், அப்போ என்ன? இந்த நீச்ச கிரகங்கள் அப்படிங்கிறது என்னென்னா அந்த பொட்டன்ஷியல் கம்மி தான். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், வக்கரகதி 100% இருக்குது அப்படின்னா 50% வேலை செய்வார் பலன்கள். இது நீச்சமாக இருக்கார் அப்படின்னா ஒரு 10% வேலை செய்வார், அந்த ஃபுல் பொட்டன்ஷியல் வராது, அவ்வளோதான். நீங்கள் அப்படி தான் பலன் எடுத்துக்கணும், அதுக்குன்னு வேலையே செய்ய மாட்டார் அப்படின்னு நம்ம எடுக்கக்கூடாது. குரு பகவானுக்கு மட்டும் ஆடட் பெனிஃபிட் என்ன அப்படின்னா அவர் இருக்கும் இடத்திலிருந்து 5 9ஆம் இடங்களை பார்ப்பார். இப்போ 1ஆம் இடத்துல குரு யாருக்கெல்லாம் லக்னத்தில் இருக்குது அவங்களாம் ஏன் லக்கி அப்படின்னு கேட்டிங்கன்னா, லக்னத்தில் குரு இருந்தாவே வந்து அவர்கள் வாழ்க்கையில் தனித்த குருலாக இருந்தால் ஜெயிச்சிருவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் 1ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்தை பார்ப்பார், புத்திரஸ்தானத்தை, பூர்வ புண்ணிய பலன்களை. அதே 9ஆம் இடத்தையும் பார்ப்பார், பாக்யஸ்தானத்தையும் பார்ப்பார். அப்போ குரு தான் இருக்கும் இடத்திலிருந்து 5 மற்றும் 9ஆம் இடத்தை பார்ப்பார். அது திரிகோண பாவங்கள், ஒரு ட்ரையாங்குலர் ஃபார்மேஷன் ஆகும். அப்போது இயற்கையிலேயே பாருங்கள், லக்னங்கிறது புத்தி, சிந்தனை, ஆற்றல். 5ஆம் இடங்கிறது பூர்வ புண்ணிய பலன்கள், இன்டெலிஜென்ஸு, பூர்வ ஜென்ம பலன்கள்லாம் வரும். கற்ற கல்விகள்லாம் ஞாபகத்துக்கு வரலாம். ஏதோ ஜென்மத்தில் கற்ற கல்விகள், அது அந்த புண்ணிய பலன்கள் எல்லாமே. 5ஆம் பாவம் புத்தி, இன்டெலிஜென்ஸ் பாவம். அதே மாதிரி 9ஆம் பாவம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம், லக்கு, குருவருள், திரு அருள் எல்லாமே 9ஆம் பாவம் தான். அப்போது அது ஆட்டோமேட்டிக்காக தந்தையினுடைய அருள், தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை, தந்தை அவருக்கு ஃபேவராக செயல்படுவார். அது இந்த மாதிரியான பலன்கள்லாம் வரும். அதே மாதிரி 2ஆம் இடத்தில் குரு வாக்கு ஸ்தானம், வருவாய் ஸ்தானத்தில் இருந்ததுன்னா 1, 5, 9 லக்கணத்தில் இருந்தால் இந்த பாவங்களை கனெக்ட் பண்ணும். 2ஆம் பாவம் வருவாய் ஸ்தானத்தில் இருக்குது அப்படின்னா 6ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் கடன் ஸ்தானம், வேலை ஸ்தானம், தொழில் ஸ்தானத்தையும் பார்க்கும். அப்போ 2ஆம் இடத்துல யாருக்கெல்லாம் குரு இருக்குது, தனித்த குரு இருக்குன்னா கண்டிப்பாக வேலை இருக்கும், தொழிலும் இருக்கும். வேலைனா வேலை, பணம் இருந்தால் முதலாளி, பணம் இல்லைன்னா தொழிலாளி. அப்போ ஏதோ ஒன்று கிளிக் ஆகும். ஏன்னா குரு 2ல் அமர்ந்து 6ஆம் பாவம் வேலைக்கு போகக்கூடிய ஸ்தானத்தையும் 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தையும் பார்ப்பார். கடன் கேட்டால் கடன் கிடைக்கும், கடன் அடையும், அதுக்கு ஃபைனான்ஸ் வந்து ப்ராப்பராக இருக்கும். இதே 3ஆம் பாவத்தில் இருந்தால் 7ஆம் பாவம் மனைவி ஸ்தானம் மற்றும் 11ஆம் பாவம் மூத்த சகோதரர். அப்போ அந்த சகோதர தன்மையை ஃபுல்லாகவே அவர் கவர் பண்ணிடுவார். அப்போ சகோதரர்கள் நல்லா இருப்பார்கள். 3ஆம் பாவத்தில் குரு இருக்குது அப்படின்னாவே அதுதான் அதோடைய பலன். மற்றபடி தைரிய வீரியம் அது நம்ம சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா குரு வந்து போர் கிரகம் கிடையாது. செவ்வாய் மாதிரி அது வந்து not a fighting planet கிடையாது, சூரியன் செவ்வாய்கள் மாதிரி. ஸோ அதனால நம்ம அதை எடுக்கக்கூடாது அந்த தைரியஸ்தானத்துக்கு. அங்கே வீக்கு தான் குரு. 3ஆம் பாவத்தில் வீக்கு, ஜாதகருக்கு வீக்கு, மற்றவர்கள் அந்த சகோதரர்கள்லாம் நல்லா இருப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 4ஆம் பாவம். இப்போ சகோதரர்கள் நலம், அவ்வளோதான். அப்புறம் ஜாதகருக்கு மரணகாரக ஸ்தானம், கேர்ஃபுல்லாக இருக்கணும். வண்டி வாகனங்கள் ஓட்டுவது, குரு தசை, குரு புத்தி, இல்லை வேறு கிரகங்கள் குருவுடன் சேர்ந்திருந்தாலோ குருவின் நட்சத்திரத்தில் இருந்தாலோ கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். விசாக நட்சத்திரம், புனர்பூசம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் வேறு கிரகங்கள் இருந்து அந்த தசாபுத்தி நடந்தாலும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் மேலும் மேலும் இந்த மாதிரி நல்ல வீடியோஸ் பார்க்க எனக்கு ஒரு தூண்டுதல் உண்டுதல் சக்தியாக இருக்கும். ஜோதிட ஆர்வலர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த நிறைய சார்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன். அதெல்லாம் வேணும்னா I want playlist அல்லது சார்ட்டு, கோர்வையாக ஒரு வீடியோ வரணும், பிஸ்னஸ்ஸு இல்லை கல்யாண திருமண வீடியோஸு அப்படின்னா அந்த பிளேலிஸ்ட் இருக்குது. I want பிளேலிஸ்ட்டுன்னு போடுங்க, இல்லை I want சார்ட்டுன்னு வாட்ஸ்அப்பில் மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. கமெண்ட்ஸில் போட்டிங்கன்னா அனுப்ப முடியாது, அதெல்லாம் எப்படி அனுப்புறது, அதில் அட்டாச்மெண்ட்டே கிடையாது. ஸோ வாட்ஸ்அப்பில் அதெல்லாம் போடுங்க. ரெண்டாவது ஜோதிட ஆலோசனை பெறவங்க மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்களை அனுப்புங்க. மேக்ஸிமம் சேம் டே அல்லது நெக்ஸ்ட் டே நான் கால் பண்ணிவிடுவேன். எப்போ கூப்பிட்றேன், என்ன டைமு எல்லாமே உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சிடுவேன். வாட்ஸ்அப் பண்ணிவிடுங்க கால் பண்ணுறதுக்கு முன்னாடி. ஓகே. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான்காம் பாவம்ங்கிறது நம்மளுக்கு தெரியும் சுகஸ்தானம், சுகஜீவியான வாழ்க்கை. நான்காம் இடத்தில் குரு அமர்ந்தாலே கல்வி ஸ்தானம், கல்வி ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு நல்ல உயர்கல்வி வரைக்கும் படிக்கக்கூடிய ஒரு டிகிரிக்கு 3-4 டிகிரிகள் படிக்கக்கூடிய அமைப்பு வந்துடும். கல்வி ஸ்தானம், தாய் ஸ்தானம், தாய் நல்லா இருப்பாங்க. அதே வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம், இப்போ கோயில் கட்டுறது. ஒன்றா நான்காம் பாவத்தில் அந்த சுகஸ்தானத்தில் குரு அமர்ந்தால் வந்து அவர்கள் வீட்டை சுற்றி இல்லை அவர் பிறந்த இடத்தை சுற்றி கோயில்கள் இருக்கலாம். அந்த மாதிரியான ஏரியாவில் அவர் பிறந்திருப்பார். இல்லை எப்போவுமே ஒரு நல்ல ஒரு ப்ளசன்ட் அட்மாஸ்பியரில் தான் அவருடைய தங்கும் இடம் வந்து இருக்கும். அதுதான் நான்காம் இடத்து குரு. அதே மாதிரி எப்போவுமே நல்ல சுகஜீவி, நல்ல ஒரு காஸ்ட்லியான காரு எல்லாமே நல்ல வசதி வாய்ப்பு உள்ளவர். அந்த காலத்துலனா பல்லக்கில் போகக்கூடிய யோகம் அப்படிம்பாங்க, எல்லாமே இருக்கும் அவருக்கு, நல்லாயிருக்கும். ஐந்தாம் பாவம் அப்படிங்கிறது என்னென்னா காரகோ பாவோ நாஸ்தி அப்படிங்கிறாங்க. ஏன்னா புத்திரஸ்தானம் ஐந்தாம் பாவம். ஐந்தில் குரு இருக்குது அப்படின்னா என்ன பண்ணும்? இப்போ இந்த நான்காம் பாவத்தில் இருந்தால் 4, 8, 12 இடங்களை பார்ப்பார். எட்டாம் இடத்தையும் பார்ப்பார், 12ஆம் இடத்தையும் பார்ப்பார். ஸோ நான்காம் பாவத்தில் இருந்தால் சுகஜீவி. ஏன் அப்படின்னா எட்டாம் இடங்கிறது நம்மளுக்கு தெரியும் ஆயுள் ஸ்தானம், 12ஆம் இடங்கிறது வெளியில் விரயஸ்தானம். அப்போ அதெல்லாம் கவர் பண்ணுறங்காட்டி நான்கில் குரு இருப்பது, லக்னத்தை விட நான்கில் குரு இருப்பது இந்த காலத்துக்கு சிறப்பு. ஏன்னா இந்த காலத்தில் பாப்புலேஷன் அதிகமாகிடுச்சு, போட்டி அதிகமாகிடுச்சு. குரு லக்னத்தில் இருந்தாலும் போட்டி போட்டு மார்க் வாங்கி பாஸ் பண்ணி ஜெயிக்கிறத விட நான்காம் இடத்தில் குரு அமைஞ்சிட்டா 8, 12 விரயம் இருக்காது. எட்டாம் இடங்கிறது ஆன்மீகம், அது இதுன்னு நல்ல ஒரு அட்வென்ச்சரஸான வாழ்க்கை வாழக்கூடிய தன்மை, சுகஜீவியாக நல்ல சுகபோஜனங்கள் கிடைக்கும். அப்போ 4, 8, 12 தான் என்னை பொறுத்தவரைக்கும் என்னுடைய அனுபவத்தில் சிறப்பு. எங்கே போனாலும் ராஜா மாதிரி வாழலாம், அவருக்கு எல்லா கம்ஃபர்ட்ஸ் அண்ட் கன்வேயன்சஸ் கிடைக்கும். ஸோ இந்த ஐந்தாம் பாவத்தில் குரு இருந்தால் அந்த காரக பவனாஸ்தின்னு ஒரு ரூல் இருக்குங்க, அதாவது புத்திர தோஷமாயிடும். ஆனால் எனக்கு தெரிந்த அந்த மாதிரி இல்லை. ஆனால் ஜோதிட விதி அப்படி இருக்குது, ஆனால் அனுபவத்தில் இல்லை. ஸோ அஞ்சில் குரு இருக்குது அப்படின்னா காரகோ பவனாஸ்தி, புத்திரர்கள் புத்திரிகள் இருக்க மாட்டாங்கல்ல, பலன் எடுக்கிறது முற்றிலும் தவறான ஜோதிடம். ஸோ அப்படி சொல்லக்கூடாது. ஸோ ஆனால் அந்த ரூல் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுக்காக நிறையா புதுசாக படிக்கணும் இருப்பீங்க, அதுக்காக சொல்கிறேன். ஆனால் அனுபவம் தான் மெயின். ஜோதிட புத்தகங்கள் அந்தந்த காலத்துக்கு அவரவர் அனுபவத்தை எழுதிட்டு போயிட்டாங்க. ரிஷிகள் பேரில் அதில் இதில் இப்படி இப்படி எழுதிட்டு போயிட்டாங்க. அதனால் நாம் அனுபவ ரீதியாக இந்த காலத்துக்கு அதெல்லாம் வேலை செய்தான்னு பார்க்கணும். அதே மாதிரி பூர்வ புண்ணிய பலன்கள்லாம் கிடைக்கும். பூர்வ புண்ணிய பூர்வ ஜென்ம பலன்கள். இந்த பூர்வ ஜென்ம பலன்கள் தான் இந்த ஐந்தாம் பாவத்தை காதல் பாவங்கிறது. பூர்வ ஜென்ம கனெக்ஷன்னால் ஏற்படும். பூர்வ ஜென்மத்தில் மனைவியாக வாழ்ந்தவர் இந்த ஜென்மத்திலும் வாழலாம். இந்த 5க்கு 7க்கு சம்மந்தம் இருக்குது அப்படின்னாவே. ஸோ இந்த மாதிரியான பலன்கள்லாம் இருக்குது. ஆறாம் இடத்தில் குரு, நோய் நொடி ஸ்தானத்தில் குரு இருந்தால் குருவுக்கு வந்து சர்க்கரை நோய், Diabetes, pre diabetes, post diabetes, எந்த வயசில் வேணாலும் சர்க்கரை நோய் வரும். 6ல் குரு இருக்குது அப்படின்னாவே, 6ஆம் இடத்தில் நோய் நொடி ஸ்தானத்தில் குரு இருந்தாலே அந்த கம்ப்ளைண்ட்ஸ் வரும். அதே மாதிரி ஆஸ்துமா, விண்ட் ட்ரபிள்ஸு, ஏன்னா குரு வந்து ஏர் பிளானெட்டு, காற்று கிரகம். அப்போது விண்ட் ட்ரபிள்ஸ் வரும். மெயின் ஆஸ்துமா பேஷண்ட்ஸு, லங்ஸில் வந்து சளி அடைக்கிறது, அது வயதானவர்களுக்கு 70 வயதுக்கு மேலே இருக்குங்க லங் டிசீசஸ், அதில் என்னென்ன டைப்ஸ் இருக்குதோ அத்தனையும் வரும். கெட்ட கொழுப்பு ரத்தத்தில் பேட் கொலஸ்ட்ரால், அதனால் ஹார்ட் அட்டாக்ஸு இந்த மாதிரிலாம் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. இந்த 4ஆம் இடத்துல தான் வந்து குரு, இந்த காலச்சக்கரத்துக்கு மேஷத்துக்கு 4ஆம் இடம், அங்கே வந்தால் குரு உச்சமாவார், உச்ச வீடு, அவருடைய உச்ச வீடு. இப்போ கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா 4ஆம் இடங்கிறது இருதயஸ்தானம். எனக்கு தெரிந்து ஓவர் எக்ஸைட் ஆனாலும் இந்த அவர்களுக்கு கூட வேறு ஏதாவது கிரகங்கள் பார்வைகள் அந்த தசாபுத்திகள்லாம் கொஞ்சம் சரியில்லை அப்படின்னா ஹார்ட் அட்டாக் வரக்கும் வாய்ப்பு இருக்குது. ஹார்ட் பால்பிட்டேஷன்ஸ், இருதய நோய்கள் வரக்கும் வாய்ப்பு இருக்குது. உச்சமாக இருந்தாலும் நான் பார்த்த வரைக்கும் சில ஜாதகங்கள் அந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால தான் ஸோ அது நீங்கள் பார்த்துக்குங்க. ஸோ 7ஆம் இடம் அப்படிங்கிறது மனைவி ஸ்தானம். அப்போ 7ஆம் இடத்தில் குரு, 7இல் குரு, எந்த லக்னமாக இருந்தாலும் 7இல் குரு. அதே மேஷ லக்னத்துக்கு 7ஆம் இடம் நம்ம சொல்லியிருக்கோம். அந்த அளவுக்கு சுக்கிரனுடைய வீடுங்காட்டி கரெக்டாக அவர் இருக்கிறதுலே குருவுடைய வீக்கஸ்ட் பாயிண்ட் அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய ரிஷப வீட்டை காட்டிலும் இந்த இடம் தான். ஏன்னா ரிஷப வீடுங்கிறது குருவுக்கு குரு வளையம், வியாழன் வட்டம் அப்படின்னு வந்துடும். இப்போ காஞ்சி மகாபெரியவர் ஜாதகத்திலும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம லக்னம் அவருக்கு குரு வந்து இங்கே தசம கேந்திரத்தில் வியாழன் வட்டத்தில் தான் இருக்கும். இப்போ ஜெகத்குரு சந்திரன் ஆப்போசிட்டில் இருக்கும், அனுஷ நட்சத்திரம், குருச்சந்திர யோகம், கஜகேசரி யோகம் உள்ளவர். அப்போது நீங்கள் இந்த சுக்கிரனுடைய வீடான துலாம் வீடு தான் வந்து இருக்கிறதுல வீக்கஸ்ட் பாயிண்ட்டு. இப்போ மேஷ லக்னத்துக்காரர்களுக்கு 7ஆம் வீட்டில் குரு இருந்தாலும் ஓரளவுக்கு சுமாரான பலன் தான். ஆனால் 7இல் குரு பொதுவாக இருந்தால் நல்ல மனைவி, சாத்விக குணம் உள்ள மனைவி, குடும்ப நிர்வாக திறமை உள்ள மனைவி எல்லாமே அமைவாங்க. கணவர், துணைவர் எப்படி வேணாலும் பெண் ஜாதகத்துக்கும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி குடும்ப மேன்மைக்காக பாடுபடக்கூடியவர், மேனேஜ்மெண்ட்டு, வீட்டை நல்ல ஒரு கைடு, நல்ல ஒரு அமைப்பில் இருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து 7ஆம் வீடு. 8ஆம் பாவம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும், ஆயுள் ஸ்தானம், ஒரு செகண்ட் லைஃப் அப்படிங்களா 8ஆம் பாவத்தை. ஆன்மீக ஸ்தானம், சந்நியாசம், ஜீவன் முக்தி, அந்த நாலேஜ்லாம் வரும். 8ல் வந்து குரு மறைஞ்சிருக்காருங்கிறத விட மெட்டீரியல் லைஃபுக்கு தான் அது வந்து சரி இருக்காது. லௌகிக வாழ்க்கைக்கு, ஆன்மீகத்துறை, ஆன்மீக வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு இந்த 8ஆம் இட குரு நல்ல ஒரு யோக சாதனைகள் செய்வதற்கு இதுக்கெல்லாமே வழிவகுக்கும், நல்ல ஒரு அமைப்பை தரும். ஏன்னா 8ஆம் பாவத்தில் குரு அமர்ந்தால் நான் 8க்கு திரிகோண பாவங்கள் என்ன?
இங்கே போட்டிருக்கோம் இல்லைங்களா, 8க்கு திரிகோண பாவங்கள், 12ஆம் பாவம், 4ஆம் பாவம். அப்போ சுகஸ்தானத்தை பார்ப்பார், வீடு பேர் மோட்சஸ்தானம், அவருடைய ஸ்தானத்தையே பார்ப்பார். மேஷ லக்னம்னா அவருடைய ஸ்தானம் 12ஆம் பாவம். அப்போது நல்ல அமைப்பு தானே. அவர்கள் வந்து அந்த மோட்ச வாழ்க்கையை நோக்கி பயணம் செய்வார்கள். நிறைய துறவிகள், நிறைய அமைப்பில் இருக்கிறவங்க, அந்த பாதையில் போகக்கூடியவர்கள், நாகா சாதுக்கள், அகோரிகள், இந்த மாதிரிலாம் இருக்காங்க இல்லைங்களா. அந்த ஆன்மீக தேடுதலில் உள்ளவர்களுக்கு இந்த 8ஆம் பாவ குரு வந்து உண்மையிலேயே ஒரு வரப்பிரசாதம், நல்ல ஒரு அமைப்பில் போவாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் பாவத்தில் ஓடி போனவருக்கு 9இல் குரு. ஏற்கனவே நம்ம ஒரு 3 நாளைக்கு முன்னாடி ஒரு ஷார்ட் வீடியோ போட்டோம். அது என்ன, ஓடி போனவருக்கு 9இல் குரு. 9ஆம் இடங்கிறது தூரதேச பயணம், 3ஆம் பாவங்கிறது லோக்கல் ஷார்ட் ட்ராவல்ஸு. இது வந்து தொலைதூர பயணங்கள், யாத்திரைகள். அந்த காலத்தில் யாத்திரை போவாங்க, காசி யாத்திரை, இந்த புண்ணிய கஷேத்திரங்கள். கொஞ்சம் வயசாகிடுச்சு, 60க்கு மேலே 60 ஹாஃப் செஞ்சுரி போட்டாங்க, 120ல் 60 அப்படின்னா அப்படியே ரிட்டையர்மெண்ட், ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் ஒரு ட்ராவல் போடுவாங்க, கோயில் கோயிலாக போய் தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு. அப்போ யாத்திரை ஸ்தானமே அதுதான். குரு கிடைப்பதும் குருவை பார்ப்பதும் இதெல்லாமே அதுதான். ரெண்டாவது, இது வணிக சமூகங்களுக்கு இந்த 9ஆம் இடங்கிறது, 9ஆம் இடத்தில் குரு இருந்தால் ரொம்ப சிறப்பு. ஏன்னா வணிகர்கள் அந்த காலத்துலேருந்தே திரைக்கடல் அலைக்கடல் ஓடி திரவியம் தேடு, இப்போ ஓடி போனவருக்கும் போது அப்போ போய் தான் ஆகணும். பக்கல் மாலுமிகள், கப்பல் மாலுமிகள், கப்பலில் வேலை செய்கிறவங்களுக்குலாம் 9இல் குரு இருப்பது ரொம்ப சிறப்பு. ஃப்ளைட்டு, ஏர் பைலட்டு, பைலட்டாக ஆகக்கூடிய ஆசை உள்ளவர்கள் அவங்க எல்லாமே 9இல் குரு இருக்குனாவே ரொம்ப சிறப்பு. அப்போ தந்தை ஸ்தானம், நிறைய பேர் நினைக்கிறாங்க தந்தைக்கும் மகனுக்கும் கருத்து வேறுபாடு வந்து வீட்டை விட்டு மஞ்சப்பை தூக்கிட்டு ஓடி இந்த சினிமாலி அதெல்லாம் திரைக்கதைக்கு மட்டும்தான் கரெக்டாக வரும், ரியல் வாழ்க்கைக்கு அதெல்லாம் கிடையாது. 9வது குரு இருந்தால் நல்லது. இதே இந்த குடியானவர்கள் வேளாளர் சமூகத்தில் இருக்காங்கன்னா அப்போ அக்ரிகல்ச்சர் விட்டுட்டு போயிட்டாங்கன்னா அவங்களாம் தான் சிரமப்படுவாங்க. நிலம் பூமியெலாம் இருக்கும், அதெல்லாம் அப்படியே தரிசு நிலமாக மாறிடும், அதெல்லாம் வந்து வெள்ளாமை பண்ண முடியாமல் போயிடும். அதான் வணிக சமூகங்கள், வணிகர்கள், வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் 9இல் குரு இருந்தால் சிறப்பு. எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டு, நல்ல ஏற்றுமதி இறக்குமதி, பொருட்கள் அனுப்புவது, வெளி மாநிலங்கள் பொருட்கள் அனுப்புவது, வெளி ஊர்களுக்கு பொருட்கள் அனுப்புவது, லாஜிஸ்டிக்கு, டிரான்ஸ்போர்ட்டு, அந்த துறையில் இருப்பவர்களுக்கு 9ஆம் இட குரு வந்து சூப்பர். இப்போ ஃபாரின் போவாங்க படிக்க, உயர்கல்வி ஸ்தானம் அதுதான். வெளிநாடு படிக்க போகிறவங்க அது எல்லாமே இன்றைக்கி 9இல் குரு இருந்தால் கண்டிப்பாக வெளிநாடு படிக்க போவாங்க அப்படின்னு நம்ம அதை ஈஸியாக வந்து எடுத்துக்கலாம். இன்றைக்கெலாம் கால சூழ்நிலைகள் மாறிடுச்சு, ஒரே இடத்துல யாரும் இருக்கிறது கிடையாது, மாறிட்டே இருக்கிறாங்க. இந்த ஐடி ரெவல்யூஷன் காட்டி இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் இருந்தது, இப்போ ஐடி ரெவல்யூஷன் வந்திருக்கு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா தசம கேந்திரம் 10ஆம் இடம் இருக்கிறதுலே ஸ்ட்ராங்கஸ்ட்டு பாயிண்ட்டுங்கிறது 10ஆம் இடம், மிட் ஹெவன் அப்படிம்பாங்க. மிட் ஹெவன் அப்படின்னு ஆங்கிலத்தில் போட்டிருப்பாங்க. நிறைய பேர், சில பேர் கேட்டாங்க மிட் ஹெவன்னா என்ன, எம்சி ப்ரொஃபஷன், தொழில், கர்மா, என்ன செய்ய போகிறீங்க, முக்கிய கேந்திரஸ்தானம், முக்கிய கேந்திர பதவிகள், பெரிய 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 போஸ்ட்டு அரசியலில் இதெல்லாம் இருக்குது வாங்குறாங்க அப்படின்னா இந்த 10ஆம் இட குரு வந்து நல்லா இருக்குன்னு அர்த்தம் அவங்க ஜாதகத்தில். 10ல் குரு இருந்தாலே மருத்துவம், எல்லா வகையான ஆலோசகர், மற்றவங்களுக்கு போதனை சொல்வது, மடாதிபதிகள். இப்போ நம்ம சொன்னோம் இல்லைங்களா, காஞ்சி மகாபெரியவருடைய ஜாதகத்தில் 10ல் குரு இருக்குது அப்படின்னா அந்த மாதிரியான நல்ல ஒரு மற்றவங்களுக்கு கன்சல்டண்ட்டாக போவது. 10ல் குரு இருந்தாலே இப்போ மிதுன லக்னத்தில் பிறந்தவருக்கு 10ஆம் அதிபதி மீனம் குரு. அதே வந்து மீன லக்னத்தில் பிறந்தவருக்கு 10 தனுசு குரு, 10ஆம் அதிபதியே குருவாக ஒரு தொழில் ஸ்தானாதிபதி. அவங்களுக்குலாம் இந்த சாஃப்ட்வேர் கன்சல்டிங், ஏதோ ஒரு வகையான கன்சல்டன்சி, ஆலோசனை வழங்குவதெல்லாம் செஞ்சாங்கன்னா நல்லாயிருக்கும். அதே ஆல்டர்னேட்டிவ் ட்ரீட்மெண்ட்ஸு, இந்த சிகிச்சை முறைகள், பாத சிகிச்சை, ரிஃப்ளெக்ஸாலஜி, அது இதுன்னு என்னென்னமோ வந்திருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து படிக்கலாம். மருத்துவம் கிடைக்கல, நீட்டெல்லாம் எழுத முடியல அப்படின்னா அந்த மாதிரி லைனுக்கும் போகலாம். சைக்காலஜிக்கல் அட்வைஸு, கவுன்சிலிங்கு, மெயினாக counsellor and consultant, C and C, இதை ஞாபகம் வச்சுங்க. இதே 11ஆம் பாவத்தில் குரு, 11ஆம் பாவங்கிறது லாபஸ்தானம், நியூட்ரல், மூத்த சகோதர பாவம். 11ஆம் இடத்தில் இருந்தால் 7 மனைவி ஸ்தானத்தையும் 3ஆம் பாவத்தையும் பார்க்கும். நல்ல ஸ்தானம் தான். மூத்த சகோதரர்கள் சகோதரிகள்லாம் நல்லா இருப்பாங்க. 11இல் இருந்தால் வெற்றி நிச்சயம். எக்ஸாம் பாஸ் பண்ணுறது, இல்லை ஏதோ ஒன்றில் போட்டித் தேர்வுகளில் ஜெயிப்பது, அது எல்லாமே 11ஆம் பாவ குரு வந்து நல்ல அமைப்பை ஏற்படுத்தி தருவார். 12ஆம் பாவங்கிறது விரய பாவம். அதே மாதிரி வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம், மெயினாக வந்து பார்த்திங்கன்னா மோட்சஸ்தானம். இந்த மோட்சத்துக்கு என்ன வழியோ அதுக்கான வழிமுறைகள், குரு அமைவது, அதெல்லாம் கிடைக்கும். 12ஆம் பாவம் இருந்தாவே வீட்டை விட்டு வெளியே போகணும்னு தோணும். அது பேரே வெளி தான், வெளி. காலச்சக்கரத்துக்கு 12ஆம் பாவம் தான் மீனராசி மோட்சஸ்தானம். ஆத்மா பூரணமடைவது, எவல்யூஷன் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அடுத்த கட்டத்துக்கு போவது, ஆன்மீக முதிர்ச்சி, சோல் மெச்சூரிட்டி, இதெல்லாமே 12ஆம் பாவம் தான். அப்போது 12ஆம் பாவத்தில் குரு இருக்குது அப்படின்னாவே அவர்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக 4ஆம் பாவத்தை சுகஸ்தானத்தை பார்ப்பார். நல்ல சூழ்நிலை அவருக்கு ஏற்படும். இப்போ நிறைய பேர் நினைப்போம், என்ன ஆன்மீக துறைவா காவி கட்டிட்டு அங்கேயும் இங்கேயும் தேசாந்திரமாக சுற்றுறாரே பரதேசியாக, இவருக்கு எப்படி வந்து, ஆனால் அவங்க நல்லா தான் இருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா 12ல் இப்போ குரு இருக்குன்னு வைங்களே, 4ஆம் பாவம் சுகஸ்தானம், வீடு, உலகமே வீடு. அவங்களுக்கு எங்கே போனாலும் அவங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும், எல்லாம் தங்கும் இடம், வீடு, எல்லாமே அவங்களுக்கு நீட்டாக கிடைக்கும். அதே 8ஆம் பாவம் அந்த பேர் மாற்றுவாங்க, வேறு பேர் மாறுது இல்லைங்களா. ஆன்மீக வழிக்கு போயிட்டாங்கன்னா பேர் மாறும். 8ஆம் பாவம் தான் செகண்டு ஜென்மா மாதிரி, மறுபிறவி மாதிரி. இப்போ சன்னியாசம் இருக்கிறவங்களுக்குலாம் பேர் மாற்றுவாங்க. அதுதான் இந்த 8ஆம் பாவம் இயங்கும், குண்டலினி சக்தி இயங்கும், எல்லாமே இயங்கும். அவங்களுக்கு அந்த ப்ராசஸில் இருப்பாங்க. அப்போ 8ல் இந்த 12ல் வந்து குரு இருந்தாலே மோட்சமா அப்படின்னு அப்படி கிடையாது. அது வேறு கிரக நிலைகள். எல்லா கிரகங்களும் சேர்ந்து தான் இயங்கும். ஒரு கிரகம் எப்போதுமே ஜாதகத்தில் ஒரு கிரகம் பலன் தராதுங்க. எல்லா கிரகங்களும் சேர்ந்து ஒரு ஹார்மோனியாக ஒரு ஃப்ரீக்குவன்சியில் இயங்கும். ஒவ்வொரு இண்டிவிஜுவல் ஜாதகமும் தனித்துவம் வாய்ந்தது. மற்ற கிரகங்களுடைய பார்வை, சேர்க்கை, இங்கேயே 12லேயே குரு இருந்தாலும் குரு எந்த நட்சத்திரத்தில், அவருடைய சொந்த பூரட்டாதியா உத்திரட்டாதி சனி நட்சத்திரமா ரேவதி நட்சத்திரத்தில் இருக்காரான்னு பார்க்கணும். நிறையா இருக்குது. அப்போ தசாபுத்திகள், தாய் தந்தையர் எப்படிப்பட்ட ஃபேமிலியில் அவர் பிறந்தார், இதெல்லாம் பார்க்கணும். ஜஸ்ட் லைக் that வெறும் ஜாதகத்தை வச்சுலாம் ப்ரெடிக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது பிளைண்ட் சார்ட் அனலைசிஸ்ம்பாங்க ஆங்கிலத்தில். அதெல்லாம் சும்மா waste. General prediction, vague prediction, யாருக்கும் உதவாத ப்ரெடிக்ஷன். இது வந்து ப்ரெடிக்ஷன் எப்போவுமே நீங்கள் கேட்டிங்கன்னா ஜோதிடரிடம் நீங்கள் பேசணும், டிஸ்கஸ் பண்ணணும், உங்களை பற்றி இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். இல்லாமல் ஜஸ்ட் பிளைண்ட் சார்ட் ப்ரெடிக்ஷன் நிறைய பேர் கேட்குறாங்க. நம்மளும் மெயிலில், வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜில் போடுறோம். அது அவங்களுக்கு பணம் வேஸ்ட்டு தான், டைமும் வேஸ்ட்டு தான். என்ன டீட்டெயில்னா, ஏன்னா அதில் அதே டைமில் 100 பேர் பிறந்திருப்பாங்க. யாரோ 100 பேர்த்தோடைய பலனை கோர்வையாக நம்ம சொல்லிகிட்டு இருப்போம். இவங்களுக்கான பலன் தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கான ஜாதக பலன் தெரிஞ்சுக்கணும், உங்களை பற்றி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சால் தான் சொல்ல முடியும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எந்த லைனில் இருக்கீங்க. ஏன்னா இருக்கிறது 9 கிரகம். கரியர் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷன் 1000 ப்ரொஃபஷன் இருக்குது, சம்மந்தமே இல்லை. ஸோ அதனால் வந்து அதெல்லாம் வந்து ஜோதிடர் அனலைஸ் பண்ணணும். ஆய்வுக்கு உட்படுத்தி நீங்கள் ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னா ஜோதிட ஆராய்ச்சியாளர்களிடம் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணணும். சார்ட் வந்து must be discussed, not predicted blindly. அது வந்து குறி சொல்வது இல்லை, சில சும்மா சார் இது இந்த சார்ட்டை பற்றி சொல்லுங்கள் அப்படியே ஏதோ வாய்க்கு வந்தது படித்ததெல்லாம் அப்படியே ஒப்பிக்க வேண்டியதான். அதனால ஒரு பைசா பிரயோஜனம் இல்லை. ஸோ ஜோதிடம் கேட்பவர்களும் கேள்வி ஞானம் இருக்கணும். நல்லபடியாக கேளுங்க, நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இவ்வளோதாங்க குருவுடைய அமைப்பு. ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த ப்ரீமியம் வீடியோஸ் செக்ஷனில் சில வீடியோஸ் போட்டிருக்கோம். தேவைப்படுறவங்க அதையும் இப்போ நீங்கள் யூடியூபுக்கு பே பண்ணிவிட்டு பார்க்குற மாதிரி இருக்கும். மினிமம் பேமெண்ட் தான், பாருங்கள். எனக்கும் ஒரு சப்போர்ட்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, நன்றி, நன்றிங்க.